Hey guys, welcome back to our channel, AZ Lifestylez. Happy to see you all again. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Ramadan day 26, just a couple more days left. Boss, என்ன செய்றீங்க?
ம். நானா?
Yeah.
நீங்க மெஹந்தி வேணும் மெஹந்தி வேணும்னு கேட்டிருந்தீங்க, ரைட்?
Yes.
மருதாணி.
Yeah. அதுவும் நான் ஆர்கானிக் கேட்டிருந்தேன். அண்ட் ஜாரா குட்டிக்கு போடுறது நாங்கள் லாஸ்ட் இயர் போட்டோம் வந்து அந்த அது ஆர்கானிக் என்று இருந்துச்சு, but I think they added chemical. So எனக்கு அது பிடிக்கல. அண்ட் அது போட்ட உடனே செவக்கிற வந்து chemical cones. So I don't like that. அந்த ஜாரா குட்டிக்கு அதுவும் சின்னவங்களோட கைக்கு போடுறதுக்கு நல்லதில்லை. ஸோ ஆர்கானிக் கோன்ஸ் கேட்டிருந்தேன். ஸோ குட்டிமா எங்கேயோ பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா, ஒரு ஆட்கள் செய்யறாங்க, ஒரு பிஸ்னஸ் மாதிரி.
யா, ஸோ நம்ம அவங்களோட வீட்டை தான் போயிட்டு இப்போ எடுக்க போகிறோம். ஸோ ஒரு கோன் வந்து சின்ன கோன் மாதிரி தான், ஒரு கையளவு கோன் தான், சின்ன கோன் $5க்கு விற்கிறாங்க.
$5.
ஸோ அதில் ரெண்டு கோன் போதும், மோர் தென் இனஃப் எனக்கும் ஜாராக்கும் தான். So I think that's more than enough. And நான் ஒரு கைக்கு தான் போட போகிறேன் எப்படியும். பட் எனிவேஸ், லாஸ்ட் Vlog பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நாங்கள் கடை கடையாக ஆக்சுவலி ஏறி இறங்கணும் ஜெயின் பாபாவுக்கு ஒரு உடுப்படுக்கணும்னு சொல்லி. பட் கடையில் எதுவுமே இருக்கல. ஸோ இதுவும் ஃபேஸ்புக்கில் தான் நாங்கள் பார்த்து, இதுவும் ஒரு கடை தான். ஸோ அதுக்கு போகணும். ஸோ இப்போ ஹெனா வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஜெயின் பாபாவுக்கு க்ளோத்ஸும் வாங்கிட்டு, that's the plan so far. So I thought I'll bring you guys along. So hopefully இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆக இருக்கும். முடிஞ்ச அளவு ஃபுல்லாக பாருங்கள். Let's get into the video now. So இந்த வீட்டில் தான் ஹெனா கோன்ஸ் விற்கிறாங்க. டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல.
ம்.
இந்த ரமதான் முபாரக் அண்ட் அந்த ஃப்ளோட் பண்ணுற இந்த லைட் லேண்டர்ன்ஸ் எல்லாம் we have to do it for our house too. Looks really nice. வருவாங்களா இல்லை நம்ம போகணுமா?
Yeah, I've sent the email address.
So cone வாங்கியாச்சு. ஸோ இதுதான் அந்த கோனோட சைஸ், $5க்கு. But it looks like organic தான். இவங்க வீட்லேயே பண்ணுறாங்க. So Shireen henna, 100% organic natural henna. Size குட்டியாக இருந்தாலும் it's natural and organic இருக்கிறதால $5 is worth it. And usually நம்ம $3க்கே கடையில் வாங்கலாம் henna cones, but this is $5.
இந்த ஏரியா பாத்தீங்களா, பாதி இடத்துக்கு இன்னும் ஃபுல் அந்த பேக் யார்டு, அந்த என்ன சொல்ற டிரைவ் எதுவுமே இன்னும் போடல.
Yeah. It's a brand new neighborhood.
Brand new. யா, அந்த பாருங்க பார்க் எல்லாம் கட்டுப்பட்டு இருக்கு. ஆனா அங்கேயுமே வெறும் கல்லு மண்ணு தான் இருக்கு.
ஆமா. இங்கால பாத்தீங்கன்னா இதுதான் இப்ப ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ Canada ல மெஜாரிட்டியா 90% ஆஃப் the house பாத்தீங்கன்னா இப்படி வுட்டால தான் கட்டுவாங்க.
வுட்டால தான். அது வுட் நீங்க பாத்தீங்கன்னா குட்டிமா, இந்த சாலிட் வுட் வந்து அந்த நிலைக்கு மட்டும்தான் சாலிட் வைப்பாங்க, அந்த ஏத்துறதுக்கு மட்டும்.
ஆமா.
அந்த மத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரீசைக்கிள் வுட் மாதிரி அந்த அரைச்ச அந்த சிப்ஸை வந்து மர்ஜ் பண்ணி ஒரு வுட் மாதிரி ஆக்கியிருப்பாங்க.
ஆமா, சிப்ஸ் மாதிரி.
உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஷீட் மாதிரி ட்ரை வால்ஸ் இருக்கும், அதை வச்சு வீடு கட்டி முடிச்சிருவாங்க.
யா, பட் ஊர்ல எல்லாம் பேக் ஹோம்ல எல்லாம் சிமெண்ட் கல் மண்ணை வச்சு கட்டுவாங்க.
ஃபர்ஸ்ட் பள்ளம் தோண்டி, எங்கேயும் பள்ளம் தோண்டுவாங்க.
யா,
பேக் ஹோம்ல பள்ளம் தோண்டி அந்த கல்லு, அந்த குட்டி குட்டி கல்லை உள்ள போட்டு, அதுக்கப்புறம் அந்த
அத்திவாரம், இந்த ஃபவுண்டேஷன் எல்லாம்.
ஃபவுண்டேஷன் அது இது நிறைய இருக்கு ப்ராசஸ். ஏன்னா அது கல்லுல கட்டுறது.
இங்க maximum I think within like 6 months, right?
6 மந்த்ஸ்ல வீடை ஃபுல்லா கட்டி முடிச்சிடலாம்.
Yeah, ஃபுல்லா கட்டிடுவாங்க.
இங்க பெரிய பெரிய மாலே 2 இயர்ஸ் மேக்ஸுக்குள்ளே கட்டி முடிச்சிடுறாங்க.
ஏய், நம்ம இருந்த லாஸ்ட் நெய்பர்ஹுட்ல அந்த காண்டோ வந்து that entire building within a year, yeah,
6 months to 1 இயருக்குள்ள ஃபுல்லாத்தையும் எழுப்பிட்டாங்க.
எழுப்பிட்டாங்க.
ஆனா இன்டீரியர் இன்னும் முடியல, இதான் நினைக்கிறேன் அது, right?
Not this one, that was in front of gas station.
Okay okay.
But yeah, basically இங்க வந்து வுட்டால தான் வீடுகள் and buildings எல்லாமே கட்டப்படும்.
அங்க பாருங்க, கண்ணாடி கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க அங்க மேல ஒரு காண்டோல, Zig லிஃப்ட்ல.
Yeah. இந்த ஏரியா ஃபுல்லா பிராண்ட் நியூ ஏரியா. நாங்க இன்ஃபேக்ட் இது வந்து இப்போ கொஞ்சம் டெவலப்டுன்னு சொல்லணும். Last year at this point இவ்வளோ டெவலப்ட் இல்லை, right? It was all like foundation and spots வந்து அப்பதான் டிக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவன் அந்த நெய்பர்ஹுட் ஃபுல்லா new neighborhoods, maybe like 5-10 years.
Corner ஸ்டோன்ற இந்த ஏரியாவே எப்பயுமே புதுசு தான். அங்க பாத்தீங்களா மோட்டர் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, வெதர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா.
வெதர் கொஞ்சம் பெட்டரானா எல்லாம் மோட்டர் சைக்கிள் தூக்கிட்டு வந்துருவாங்க. இங்க என்ன உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா குட்டிமா, இப்ப நம்மளோட அந்த கான்செப்டும் இதுவும் ஒண்ணு கிடையாது.
ஆமா. Yeah.
இப்ப நான் மீன் டொரோனோல இருக்க கான்செப்ட் இருக்குல்ல, இப்ப டொரோனோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் மோட்டர் சைக்கிள் ஓட்டுவாங்க.
Yeah. Yeah.
இப்போ ஒரு 10% மோட்டர் சைக்கிள் ஓட்டுறாங்கன்னா இங்க ஒரு 50% கிட்ட மோட்டர் சைக்கிள் ஓட்டுறாங்க. எல்லா வீட்லயும் ஒரு மோட்டர் Cycle இருக்கும் இங்க.
Yeah. இங்க majority of the houses எல்லா டைமே மோட்டார் சைக்கிள் இருக்கும்.
ஏன்னா இவங்க எல்லாம் முந்தி வந்து குதிரை ஓட்டினாக்களு உண்மைக்கும் கவு Boys அந்த கல்ச்சர் இருக்கிற Area, right?
Yeah. Cowboys, yeah.
So அவங்களுக்கு அதை விட்டு அடுத்த இது டிரான்சிஷன் ஆகும்போது they need something like that, so which is குதிரை, குதிரை I mean which is motorcycle.
Yeah. Similar to that.
நம்ம வந்து குட்டியோட உடுப்பை போய் வாங்கிட்டு அடுத்து என்ன இருக்கு, க்ரோசரியும் கொஞ்சம் பண்ணணும், ரைட்?
ஆமா. க்ரோசரியும் பண்ணணும். ரெண்டு பேரும் பின்னுக்கு நல்ல தூக்கம். பகல் நாப் எடுக்காததால இப்ப நாப் எடுக்கிறாங்க.
டேட்ஸ் முடிஞ்சிட்டு
அண்ட் டேட்ஸ் வாங்கணும்.
யா, டேட்ஸ் முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி 2 days ago தான் டேட்ஸ் பாக்ஸ் வந்து வாங்கினது. அந்த டேட்ஸ் வந்து பயங்கர சாஃப்ட்.
அது அப்படியே வாயில கரையுதுடாப்பா.
யா, கரையுது கரையுதுன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் டேட்ஸே கரைச்சிட்டாங்க புள்ளையும் வாப்பாவும் சேர்ந்து. அந்த பின்னுக்கு இருக்கிறா அவ தான் கல்பிரேட், அவையும் திம்பா.
அவன் ஒன்று ரெண்டு தான் சாப்பிட்டேன், நான் தான் முழுசா சாப்பிட்டேன்.
அண்ட் then இவங்க தான்.
நீங்க சாப்பிடல?
I had a little bit. ஆனா இந்த டேட்ஸ் உண்மைக்கு நல்லா இருந்துச்சு.
ஐயா, நான் அதுக்கு முதல் வந்து ஒரு ஒரு டேஸ் தான் எடுக்கிறது, ஓகேவா?
பட் ஆமா, அந்த டேட்ஸ்.
ஆனா இதுக்கப்புறம் வந்து 3 3 எடுத்து எடுத்து
ஆமா, பட் இந்த டேட்ஸ் நல்லா இருந்துச்சு. இப்ப வாங்க, இன்றைக்கு வாங்க போறது தான் இதே வாங்கிடுவோம்.
இதே வாங்கிக்கிறோம், பெருசு வாங்குவோம்.
யா, I think காஸ்கோல நம்ம ட்ரை பண்ணோம்ல பிஃபோர் ரமதான்.
ஆனா அது இப்ப இருக்காது அது காஸ்ட்.
பட் அதுவும் இதே இதே
ஆனா இது இன்னும் சாஃப்ட்ராப்பா.
இதா எல்லாம் மேட்ச் டூ தான்.
ஓ, மெஜ்டூல் தான். ஆனா என்ன என்ன கான்செப்ட்னு இருக்கு, ரைட்? சிலது வந்து அந்த காஞ்ச மாதிரி இருக்கும், சிலது வந்து சாஃப்டா இருக்கும். எனக்கு சாஃப்டா இருக்கிறது தான் நல்லா இருக்கு.
அப்பதான் கூட சாப்பிடலாம். கடை குட்டியோரு கடையா இருக்கு, பட் வந்த விஷயம் இருக்கு, ஸோ வாங்கிட்டு போயிடுவோம். ஜேன் குட்டிக்கு உடுப்படுத்தாச்சு. அந்த கடை வந்து பாத்தீங்கன்னா சரியான டைட் ஸ்பேஸ் மாதிரி. ப்ளஸ் ஆல்ரெடி நிறைய ஆட்கள் இருந்தாங்க. ஸோ வீடியோ கவர் பண்ண இல்லாம போயிட்டு, பட் நாங்கள் வந்த விஷயத்த எடுத்தாச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், that's great. So இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வால்மார்ட் இருந்துச்சு. ஸோ வால்மார்ட்டுக்கு மிச்ச நாளாக வரையில, ப்ளஸ் க்ரோசரியும் வாங்கணும். ஓகே, இன்னைக்கு வால்மார்ட்லேயே வாங்கிடலாம்னு சொல்லி இப்போ வால்மார்ட் போகிறோம். So let's go in. க்ரோசரிஸுக்கு வந்தீங்க குட்டிமா, பட் the only thing உங்களோட காட்டுக்குள்ள இருக்கிறது வந்து சாக்லேட்ஸ். நோ, இப்போ எல்லாமே ஈஸ்டர் முடியுது, ரைட்? ஸோ அதால clearance.
இன்னைக்கு அவங்களோட Anniversary, அவங்களோட anniversary.
Huh? Yeah, look at this Ramadan decors.
ஆமா ஆமா,
நல்லா இருக்குல்ல? இப்போ Walmart and most of the grocery store வந்து எல்லா ஃபெஸ்டிவலையும் இன்க்ளூட் பண்றாங்க.
அங்கேயுமே நம்மளுக்கு எப்பயுமே தீபாவளி, ரமதான் எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே.
Yeah. இது வுடன்ல இருக்கு, வுட்ல செஞ்சிருக்கிறாங்க.
இங்க பேக் எல்லாம் இருக்கு, கிஃப்ட் பேக் எல்லாம்.
அதெல்லாம் ஈடுக்கு போல. இங்கெல்லாம் இருக்கு கொஞ்சம்
திரும்ப இங்க டேட்ஸ் நடுவுல இருக்கு.
ஈடன்னு சொல்லி ஈடண்டு இருக்கு குட்டிமா.
தெரியுமா?
Eid. No, I don't want it. I was just showing. Yeah, ஒரு மஷ்ரூம் எடுங்க. நல்லதான்னு பார்த்து எடுத்தீங்களா?
நல்லா தக்காளி எடுப்போம்.
யா, தக்காளி அண்ட் வாழைக்காய் ரெண்டு எடுப்போம், பஜ்ஜி செய்யணும்.
ம், ஓகே.
So these two?
அங்க பின்னுக்கு போட்டுட்டாள், நான் எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
Okay.
So shopping at Walmart, grocery shopping முடிச்சாச்சு. ஸோ இப்போ வீட்டை போயிட்டு இருக்கிறோம். ஸோ வீட்டை போன உடனே நான் வந்து இஃப்தாருக்கு இன்றைக்கி லசானியா செய்கிறதா இருக்கிறேன். So lasagna today. Are you okay with lasagna? வீட்டில் ஆல்ரெடி கிரவுண்ட் சிக்கன் இருக்குது. ஸோ லசானியா குயிக்காக செஞ்சிடலாம். So show you guys how to do that. வீட்டை வந்ததுமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லசானியா தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த டொமேட்டோ சாஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ப்ரீமேடாக செஞ்சு ஃப்ரீசரில் தான் வச்சுருப்பேன். ஸோ எனி டைம் நம்ம பாஸ்தா நூடுல்ஸ் செய்ய போகிறோம்னா அதை எடுத்து கொஞ்சம் நேரம் தா பண்ணிவிட்டு குக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி செஞ்சு வச்சோம்னா கொஞ்சம் ஈஸியராக இருக்கும். ஸோ இன்ஷால்லா ஃப்யூச்சரில் ஒரு vlogல உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி செஞ்சு நம்ம ரெடிமேடாக வச்சிருக்கலாம்னு காட்டுறேன். ஸோ இன்றைக்கி லசானியா சாஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிரவுண்ட் சிக்கன் யூஸ் பண்ணி தான் ஒரு பாஸ்தா சாஸ் செஞ்சுருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அனியன்ஸ் அண்ட் பெல் பெப்பர்ஸை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ஒரு ஹாஃப் குக்டாக வர்ற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் சிக்கனையும் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிரவுண்ட் சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்தினதுக்கு பிறகு நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா, சில்லி பவுடர், கொஞ்சமாக turmeric and salt and pepper தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம எந்த பாஸ்தா செய்ய போகிறோம்னாலும் கொஞ்சமாக ஒரெகனோ பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் பாஸ்தா சாஸ் செய்யக்குள்ளேயே அதுக்குள்ளே ஆட் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஸ்பைஸ் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணிக்கல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒயிட் சாஸ் வந்து எப்பயுமே செஞ்சு பாஸ்தாக்கு ஆட் பண்ணுவேன். லசானியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் சாஸ் நல்ல க்ரீமியாக அண்ட் அந்த டெக்ஸ்சரே மாற்றி நல்ல ஜூஸி அண்ட் க்ரீமியாக ஆக்கும். My secret to the best lasagna, juicy and creamy லசானியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் சாஸ் தான். ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் சாஸ் வந்து லசானியாவுக்கு ஆட் பண்ண மாட்டாங்க. ரெஸ்டாரண்ட்லையாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம வீட்டில் செய்யும் போது கூடி இந்த கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. பட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீங்கள் லசானியா செய்ய போகிறீங்கன்னா இந்த ஒயிட் சாஸை கண்டிப்பாக ஆட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அந்த ஒயிட் சாஸ் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. பட் அதுக்கு வந்து அந்த டெக்ஸ்சர் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பதம் வந்து ஒழுங்காக வந்தால் தான் அந்த டெக்ஸ்சர் வந்து அந்த லசானியாவுக்கு இன்னும் க்ரீமினஸாக ஆட் பண்ணும். ஸோ ஒரு பேனில் பட்டரை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த சேம் பேன்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மில்க்கும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மில்க் கொஞ்சம் பாயில் பண்ணி வர ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல் பர்பஸ் ஃப்ளவர் தான் ஆட் பண்ணிக்கேன். பாலுக்குள்ளே மாவை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணும்போது க்ளம்பியாக அண்ட் சங்கியாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக ஸ்டர் பண்ணதுக்கு பிறகும் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பாலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஸ்மூத்தாக வரங்காட்டிலும் ஸ்டர் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா ஸ்மூத்தாக வந்ததுக்கு பிறகு 1 கப் அளவுக்கு சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சீஸ் ஆட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்சர் மாறிடும், கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஸ்டர் பண்ணி அந்த சீஸ் எல்லாம் மெல்ட் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சாசஸ் எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு நான் இன்றைக்கி 3 லேயர் லசானியா தான் பண்ணியிருந்தேன். ஸோ 3 லேயர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணியிருந்தேன். ஸோ பாட்டம் லேயரில் ஒரு பாஸ்தா சாஸை போட்டுட்டு அதுக்கு மேலால் பார்த்தீங்கன்னா லசானியா ஷீட்டை வச்சுட்டு மேலால் சீஸ் அண்ட் ஒயிட் சாஸ் போட்டு இதை ரிப்பீட் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட் பண்ணது பிறகு ஒரு ஃபொயிலால் மூடிட்டு தான் நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன்.
30 to 35 minutes 350ல் அவனில் வச்சு எடுத்துக்கோங்க. கடைசி 5 மினிட்ஸு ப்ராயிலில் விட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கிற சீஸ் நல்லா மெல்ட் ஆகி இப்படி கோல்டன் கலருக்கு மாதிரி வரும். ஸோ இந்த vlog வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பெருநாளைக்கு எல்லாத்துக்கும் முதல் தான் எடுத்திருந்தேன். பட் எடிட் பண்ணி டைமுக்கு அப்லோட் பண்ணிக்க இல்லாமல் போயிட்டு, பட் இப்போ தான் உங்களோட ஷேர் பண்ண கிடைச்சிருந்துச்சு. So hope you all like this vlog. If you did, please like, comment and share. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. I'll see you all in another video. Until then, take care. Bye bye.